அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா, நம்ம கன்னியாகுமரி மாவட்ட கலெக்டர் அலுவலகத்துல வச்சு பதினேழு, பத்தொன்பது, இருபது ஆகஸ்ட் மாசத்துல இந்த மூணு நாள்லயும் வந்து மகளிர் சிறப்பு முகாம் வந்து அந்த உரிமை தொகைக்காக நடக்குன்னு சொல்லி மெசேஜ் போயிட்டே இருக்குது. அதுக்காக தான் அந்த பதிவு போடுறேன். சமூக வலைதளங்கள்ல நிறைய போயிட்டு இருக்குது. நிறைய பேர் நம்ம சென்டருக்கு ஃபோன் பண்ணியும் மெசேஜ் பண்ணியும் வந்தும் கேட்டுட்டே இருக்கிறாங்க. ஸோ அதுக்காக தான் அந்த பதிவு போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு எந்த தகவலுமே இல்லை, இது உண்மையே இல்லை. இப்போ செய்தித்தாள்லையும் போட்டிருக்காங்க, சோசியல் மீடியா நம்ம மாவட்ட கலெக்டரும் அறிவிச்சிட்டாங்க இது வந்து ஃபேக் நியூஸ்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் வந்து முடிஞ்ச அளவு வந்து இது வந்து நம்ப வேண்டாம். உங்களுக்கு எதுவும் கண்டிப்பாக மகளிர் உரிமை தொகை இதுவரை நீங்கள் விண்ணப்பிக்காமல் இருந்தீங்கன்னா கட்டாயம் விண்ணப்பிக்கணும். நம்ம சேனலில் நான் போடுவேன், நீங்கள் பத்திரிகையிலையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் விண்ணப்பிக்காதவங்களுக்கு கண்டிப்பாக வந்து அடுத்த மாதம் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி தகவல் வருது. எந்த அளவு உண்மைன்னு தெரில. உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் போடுறேன், நானே என்னோட சேனல்லையும் போடுறேன், வாட்ஸ்அப்லேயும் போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக தெரிஞ்சால் கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. தே- தேவையில்லாமல் நீங்கள் வந்து அங்கே போய் அலைய வேண்டாம். Thank you so much. மற்றும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் அம்பேத். Thank you.